திண்டுக்கல்லில் அகில இந்திய இந்து மகா சபா சார்பாக நூற்றுக்கணக்கான பெண்கள் பால்குடம் எடுத்துச் சென்று படிகலிங்கத்திற்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. திண்டுக்கல்லில் அகில இந்திய இந்து மகாசபை நிறுவனர் சி ஜி அவர்கள் தலைமையில் ஆடி முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பழனி சாலை முருகபவனத்தில் அமைந்துள்ள காளியம்மன் கோவிலில் இருந்து நூற்றுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் பால்குடம் எடுத்து பழனி சாலை வழியாக பைபாஸ் சென்று திண்டுக்கல் மேற்கு மீனாட்சி நாயக்கன்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து திருக்கோவிலில் அமைக்கப்பட்டிருந்த விழா மேடையில் படிகலிங்கத்திற்கு பக்தர்கள் தங்கள் திருக்கரங்களால் பாலாபிஷேகம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். குறிப்பாக சிவனடியார்களினுடைய மேளதாளத்துடன் பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள படிக லிங்கத்திற்கு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் தேசிய துணைத் தலைவர் நாகலட்சுமி, தேசிய பொதுச் செயலாளர் சுனில்குமார், தேசிய துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி, தேசிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, தேசிய அமைப்புச் செயலாளர் சசிகுமார், தேசிய ஒருங்கிணைப்பாளர் சந்திரசேகரன், தமிழ்நாடு மாநில தலைவர் கோபிநாத் சித்தர் உள்ளிட்டோர் ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த படிகலிங்கத்திற்கு பாலாபிஷேகம் செய்யக்கூடிய பக்தர்களுடைய குறை நிறைகள் பாவங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பது ஐதீகம் என தெரிவித்தனர்.
பிரச்சனைகள் எல்லாம் பன்னீரை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணி நம்மளுடைய இடங்களிலோ இல்லை வீட்டிலேயோ தெளிச்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வேற எந்த ஒரு சக்தியாலையும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கை வந்து சுகமாக இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும், எல்லாமே உண்டாகும். பால் வந்து நம்மளுடைய நோய் நொடி ஏழு ஏழு ஜென்ம ஜென்மத்துக்கு நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் நீங்கி நாம் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான பாக்கியம் கிடைக்கும். ஆகையால உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த பன்னீரும் அபிஷேகம் பண்ணி அதையும் வாங்கிட்டு போங்க. பால் அபிஷேகம் பண்ணி அந்த பாலையும் கொண்டு போங்க. இது எல்லாமே உங்களுக்காக செய்யப்படுறது. இது
ஹரஹர பார்வதி நம, ஹரஹர மகாதேவி.
வரிசையா வரிசையா அப்படியே.
அம்மா ஹைட்டா
முதல்ல போடுங்க போடுங்க.
இன்னும் கொஞ்சம் வைங்க.
ஓம் நம சிவாயா.
ஓ நம.
பால் விஐபிக்கு வச்சிருக்கணும். என்ன பண்றது?
ஊத்துப்பா ஊத்துப்பா.
கையில படக்கூடாது பால் வந்து கையில
அம்மா இங்க இங்க.
வயல் எங்க?